அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா TNPSC Group 4 2024க்கு நம்ம தொடர்ந்து வந்து சிலபஸ் வைஸ் வீடியோஸ் பார்த்துட்டு வரோம். ஸோ நம்ம எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து ஷார்ட்கட் போட்டுட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸுக்கான ஷார்ட்கட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த அமிலத்தில் இருக்கக்கூடிய என்னென்ன ஃப்ரூட்ஸில் என்னென்ன அமிலம் இருக்குன்றது கண்டிப்பாக வந்து ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதிலிருந்து கண்டிப்பாக ஒரு மார்க் வந்து வருது. ஸோ இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம தேவையில்லாமல் யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் பார்க்குறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஒரு 4 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் தான் இருக்க போது கண்டிப்பாக உங்களுக்கு எந்த அமிலம் வந்து எந்த ஃப்ரூட்டில் இருக்குதுன்னு நீங்கள் மறக்கவே மாட்டீங்க கண்டிப்பாக. சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் புதுசாக யாராவது வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள். ஸோ ஆப்பிள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காஸ்ட்லி ஃப்ரூட்டு தான். ஸோ இந்த ஷார்ட்கட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லாஜிக்கலாக இருக்காது, சும்மா ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான். ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ இதில் லாஜிக்கு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா என்ன இப்படி இருக்குது ஷார்ட்கட், இதெல்லாம் வந்து சும்மா வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஒரு ஹிண்ட்ஸ் மாதிரி தான். நீங்கள் கொஸ்டின் பேப்பரில் பார்க்கும்போது உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துடும், புரியுதுங்களா? சரி, ஓகே. ஆப்பிள்ன்றது வந்து பார்த்திங்கன்னா மாலிக் அமிலம். ஸோ ஆப்பிள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காஸ்ட்லி ஃப்ரூட். ஸோ கண்டிப்பாக வந்து மாலில் தான் இருக்குன்ற மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மறக்கவே மறக்காது. ஸோ ஆப்பிள் வந்து பார்த்திங்கன்னா மாலில் இருக்க ஃப்ரூட், அதால் மாலிக் அமிலம். எலுமிச்சை வந்து சிட்ரிக் அமிலம். ஸோ சிட்ரிக் அமிலம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம், ஏன்னா எல்லாருக்குமே தெரியும். ஸோ எலுமிச்சை பழம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக கட் பண்ணிங்கன்னா வந்து நம்ம வீட்டு வெளியில் வைப்பாங்க பார்த்திங்களா. ஸோ சிட்டியில் இருக்கவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து திஷ்டி இந்த மாதிரி வீட்டில் வந்து கண் திஷ்டி இந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்கிறதுக்காக எலுமிச்சை பழத்தை ரெண்டாக கட் பண்ணி குங்குமம்லாம் வச்சு ஃப்ரண்ட்டில் வச்சுருவாங்க. ஸோ சிட்டியில் இருக்கவங்க அது மாதிரி வைப்பாங்கன்ற மாதிரி லைட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. திராட்சை வந்து பார்த்திங்கன்னா டாட்டாரிக் அமிலம். ஸோ டாட்டா ஏஸில் வந்து பார்த்திங்கன்னா திராட்சை விற்றுட்டு போகிறாங்கன்ற மாதிரி இப்போ நம்ம வீட்டு வெளியெல்லாம் வந்து விற்கிறாங்கல்ல. ஸோ ஸ்ட்ரீட்டில் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, திராட்சை வந்து இப்போல்லாம் டாட்டா ஏஸில் வச்சு தான் விற்றுட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக மறக்காது. ஸோ அதுக்கப்புறம் தக்காளி வந்து ஆக்சாலிக் அமிலம். ஸோ இது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தக்காளி அதாவது தக்காளி சாதம் வந்து எல்லாம் தக்காளி சோறுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, தக்காளி சோறு வேண்டும் ஆண்டவரே, இந்த மாதிரி ஏதோ ஒன்று. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே சாப்பிட்ணுன்னு வந்து ஒரு ரொம்ப ஆசையாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஆக்சாலிக் அமிலம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி. வினிகர் வந்து அசிட்டிக் அமிலம். ஸோ இது வந்து எல்லாருக்குமே தெரியும், அதால் வந்து இதுக்கு எதுவும் ஷார்ட்கட் தேவை கிடையாது. இல்லைன்னா வினிகரில் அந்த கார்னு இருக்குது பார்த்தீங்களா, சிட்டியில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிக கார் போயிட்டுருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தயிர் வந்து லாக்டிக் அமிலம். ஸோ இது வந்து நம்மளுக்கு ஷார்ட்கட்டே தேவை கிடையாது, ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அப்புறம் ஆரஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்கார்பிக் அமிலம், ஆஸ்கார்பிக் அமிலம் ஆரஞ்சு, புரியுதுங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேநீர். தேநீர் வந்து டானிக். ஸோ தேநீரே வந்து பார்த்திங்கன்னா என்ன, தேன் தான். ஸோ தேன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டானிக் மாதிரி தானே. ஸோ நல்லா கெட்டியாக இருக்கும். ஸோ அதனால் அது வந்து டானிக் அமிலம்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் வயிற்றில் சுரக்கும் அமிலம் வந்து HCl hydrochloric அமிலம். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், அதுக்கு எந்த ஷார்ட்கட்டும் தேவை கிடையாது. எறும்பு மற்றும் தேனியின் கொடுக்கு. ஸோ எறும்பு மற்றும் தேனியின் கொடுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மிக் அமிலம். ஃபார்மிக் அமிலம், எறும்பு, தேனி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒன்று பின்னாடி ஒன்று ஃபாலோ பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்கும். இப்போ நீங்கள் எறும்புலாம் பார்த்துருக்கீங்களே, ஒன்று இருந்துச்சுன்னா அது பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா 1000 எறும்பு அதை ஃபாலோ பண்ணி லைனாக வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் தேனியும் வந்து பார்த்திங்கன்னா தேன் அந்த கூடில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தேன் வந்து ஒற்றுமையாக வந்து ஒன்று ஃபாலோ பண்ணி ஒன்று ஃபாலோ பண்ணி கரெக்டாக அந்தந்த பொசிஷனில் உட்காந்துருக்கும் தேன் கூடில். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஃபார்ம் பண்ணி போகிறதால, ஒன்றை ஃபாலோ பண்ணி இன்னொன்று போகிறதால வந்து பார்த்திங்கன்னா அது ஃபார்மிக் அமிலம். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆப்பிள்னால் வந்து மாலிக் அமிலம், எலுமிச்சைனா சிட்ரிக் அமிலம், திராட்சைனா டாட்டாரிக் அமிலம், தக்காளினா ஆக்சாலிக் அமிலம், வினிகர்னா அசிட்டிக் அமிலம், தயிர்னா வந்து லாக்டிக் அமிலம், ஆரஞ்சுனா வந்து ஆஸ்கார்பிக் அமிலம், தேநீர் வந்து டானிக் அமிலம், வயிற்றில் சுரக்கும் அமிலம் வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம், எறும்பு தேனியின் கொடுக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மிக் அமிலம் இருக்குது. Thank you. So இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.